அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாவின் திருப்பெயரால் என் உரையை ஆரம்பம் செய்கிறேன் என் பேர் வந்து லிட்வின் ஜெமிக்வின் ஜாப்ரி நான் பீடெக் எம்பிஏ படிச்சிருக்கேன் என்னுடைய இப்போ பெயர் வந்து ஆயிஷா நான் வந்து பிறப்பால் ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு நாடார் சமுதாயத்தை நாடார் சமுதாயம் எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா வந்து பிசினஸ் பிஸ்னஸ் இருக்காங்க அம்மா வந்து ஹவுஸ் ஒய்ஃப் எனக்கு ஒரு தங்கச்சி ஒரு தம்பி உண்டு நான் வந்து கிறிஸ்டியானிட்டி அப்படிங்கிறது மட்டும்தான் நம்புவேன் எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா அப்பா வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் வசனத்தை சொல்லி வளர்த்ததுனால பைபிளை தவிர எனக்கு வேற எந்த வேதத்தையும் நான் நம்பவும் மாட்டேன் வேறு எந்த மதத்தையும் நான் நம்பவே மாட்டேன் நார்மலாக நான் வந்து கொஞ்சம் திம் ரொம்ப ஸ்டபனான பொண்ணு எந்த விஷயத்தையும் வந்து அவ்வளோ சீக்கிரமாக நம்ப மாட்டேன் ஏற்றுக்கவும் மாட்டேன் ஒரு விஷயத்த நான் பொய்யும் நம்பிட்டேனா அது யார் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேன் அப்படி இருக்கும்போது நான் சென்னையில் தான் படித்தேன் காலேஜ் படித்தது வந்து சென்னையில் ஒர்க் பண்ணதும் சென்னையில் தான் எனக்கு வந்து சண்டே ஸ்கூல் எடுக்கிறது விபிஎஸ் எடுக்கிறது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் அதாவது சர்ச் விஷயத்தில் ஈடுபடுறதுங்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் ஆனால் உலக வாழ்க்கையிலையும் நான் வந்து ரொம்ப ஈடுபாடோடு இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸோட வெளியே போகிறதுலாம் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இப்படியே இருக்கும் போது எனக்கு உள்ளே இருக்கிற ஒரு ஆழ்ந்த கருந்து என்னென்னா ஜீசஸ் கிரைஸ்ட் அதாவது ஈசால இஸ்லாமை வந்து நம்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்மளுக்கு வந்து நாளைக்கு கண்டிப்பாக சொர்க்கம்தான் நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுரும் அவரை நம்பினா போதும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தனால எல்லா பாவம் என்ன பாவம் செஞ்சாலும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டால் போதுங்கிறது தான் என்னுடைய இணை என்ன அப்படிதான் வளர்த்தாங்க எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா வந்து கிறிஸ்டியானிட்டி பற்றி சொல்றதுல வந்து ரொம்ப தீவிரமானவங்க எங்கள் அப்பாவும் வந்து இருந்து கிறிஸ்டியனுக்கு வந்து கன்வெர்ட் ஆனவங்க அதனால் எல்லா விஷயத்துலையுமே இதை தான் முன்னிறுத்தி இருப்போம் அப்படி இருக்கும்போது நான் சென்னையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது எங்கள் டேடி நீ வந்து கோயம்புத்தூருக்கு வாமா அப்படின்னு கூப்பிட்டாங்க நானும் கோயமுத்தூருக்கு போனேன் போனதுக்கப்புறம் எங்கள் அப்பா எனக்கு வந்து பிஸ்னஸில் வந்து ஒரு ஒரு கடை ஓப்பன் பண்ண போகிறோம் அதை வந்து தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னாங்க சரி நான் பார்த்துக்குறேன்னு சொன்னப்போ அந்த கடை எங்களுக்கு வந்து ஒரு அலமதுல்லாம் இன்றைக்கி அந்த கடை வந்து எங்களுக்கு பள்ளிவாசலுக்கு ஏற்றாப்பில் கிடச்சிச்சு எங்கள் பகுதியில் இருக்கிற ஒரு மஸ்ஜிதுக்கு ஏற்றாப்பில் தான் எங்களுக்கு வந்து அந்த பள்ளிவாசல் அந்த கடை கிடச்சிச்சு அப்படி அந்த கடையில் இருக்கும்போது நிறைய தடவை பள்ளிவாசலில் பயான்னு கேட்பேன் கேட்டாலும் எனக்கு வந்து கோபமாக வரும் ஏன்னா அவங்க நிறைய விஷயங்கள் வந்து இருந்து பேசுவாங்க ஆனால் வந்து அவங்க ஜீசஸ் கிரைஸ்டை வந்து கா ஏத்துக்க ஏற்றுக்க மாட்டாங்க அப்போ நான் நினைப்பேன் என்ன இந்த முஸ்லீம்ஸ் வந்து கடவுளை வந்து ஏத்துக்காம கடவுளாக ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க ஆனா எல்லாத்தையும் நம்ம பைபிள்ல இருந்து எடுத்து எடுத்து பேசுறாங்க ஒரு சில நேரம் கோவம் வரும் ஒரு சில நேரம் வந்து பரிதாபப்படுவேன் இப்படி அறியாமையில இருக்காங்களே அப்படின்னு சொல்லி அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து ஒரு எண்ணம் இருக்கும் எப்படின்னா இந்த முஸ்லீம்ஸ் எல்லாம் இவங்களுக்கெல்லாம் நமது முஸ் இஸ்லாம் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதில் இருக்கிற குறைபாடுகளை வந்து இவங்களுக்கு சொல்லி நம்ம தாவா பண்ணி இவங்களை எல்லாத்தையும் நம்ம வந்து கிறிஸ்டியன் ஆக்கிடணும் அப்படி ஆக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல இருக்கிற எல்லா மசித் ஏன்னா எங்கள் ஏரியாவில் நிறைய பள்ளிவாசல் இருக்கும் அந்த பள்ளிவாசல் எல்லாம் சர்ச்சாக மாறிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து இஸ்லாம் பற்றி தெரிஞ்சுக்கணுங்கிறது தான் தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன் அப்போ நான் ஃபஸ்ட்டு விஷயம் ஒரு நாள் நான் வந்து கடையில் இருந்துட்டு இருக்கும்போது பயானில் ஒரு தாய் வந்து ஜுமா பயான்கிட்ட வந்து அவங்க சொன்னாங்க ஒவ்வொரு ஆத்மாவும் வந்து மரணத்தை சுவைத்தே தீரும் குலு நவ்சின் தாய்க்கத்தில் மவுத் ஆனால் வந்து ஒவ்வொரு முஸ்லீமும் இந்த உலக வாழ்க்கையில் வந்து மரணத்தை எதிர்நோக்கி தான் வாழணும் அப்படின்னு சொன்னாங்க அந்த ஒரு வார்த்தை வந்து என் மனசுக்குள்ள வந்து ஒரு திடீர்னு ஒரு மின்னல் அடித்த மாதிரி ஒரு எண்ணம் என்ன ஒவ்வொரு முஸ்லீமும் மரணத்தை எண்ணி வாழணுமா அதுக்கு எதுக்கு ஒரு வாழ்க்கை அப்படின்னு சொன்னாங்க அப்போ அவங்க சொன்னாங்க இப்படி மரணத்தை எண்ணி மர்மை வாழ்க்கை எண்ணி எந்த முஸ்லீம் இந்த உலகத்தை சிறைச்சாலையா சிறைச்சாலையை போல வாழ்றானோ அவனுக்கு தான் மர்மை வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க இந்த என் இந்த ஒரு லைன் வந்து என் மனசுக்குள்ள திரும்ப திரும்ப ஓடிக்கிட்டே இருந்துச்சு எதுக்கு மரணத்தை எதிர்நோக்கி வாழணும் அதுக்கு இவங்க ஈஸியா ஜீசஸை நம்பி சீக்கிரமா சொர்க்கத்துக்கு போயிடலாமா இப்படியே நினைச்சிட்டு இருந்தேன் ஆனா இந்த மார்க்கத்துல ஏதோ புதுசாக ஒன்று சொல்றாங்கிற ஒரு எண்ணம் மட்டும் என் மனசுக்குள்ள இருந்துட்டே இருந்தது அப்போ நான் அதுக்குள்ள தேடல்ல இருந்தேன் எனக்கு ஒரு நை நைட் ஃபுல்லா தூக்கமே வரல அப்படி இருக்கும்போது நான் நெட்டில் சர்ச் பண்ணேன் நெட்டில் சர்ச் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து இஸ்லாம் பற்றி படித்தேன் இருந்தாலும் எனக்கு வந்து என்னோடய அது ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை ஒரு பக்கம் ஜீசஸ் மேலே இருந்த அன்பும் மார்க்கத் மேலே இருந்த பற்றும் வந்து எனக்கு இஸ்லாம் பற்றி தெரிஞ்சிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஒரு இதாகவே இருந்தது தடையாகவே இருந்தது இப்படியே இருந்துகிட்டு இருக்கும் போது நாயக் வீடியோஸ் யூடியூப்பில் நிறையா பார்த்தேன் முக்கியமாக யாரெல்லாம் கிறிஸ்டியன்ஸ்லேருந்து முஸ்லீம்ஸ்க்கு ரிவர்ட் ஆயிருக்காங்கிற வீடியோஸ் பார்த்தேன் நிறையா கேள்விகளுக்கு அவர் பதில் சொல்லியிருப்பார் ஒரு பக்கத்தில் இது கரெக்டு தான் ஆனால் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன் இப்படியே போயிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து இன்டர்நெட்டில் வந்து ஒருத்தர் ஒரு குரூப்பில் அதாவது நான் நான் முஸ்லீம்ஸ்க்காக தாவா பண்ணுற ஒரு குரூப்பில் நான் ஜாயின் பண்ணி என்னுடைய கே கொஸ்டின்ஸ்லாம் நான் கேட்க ஆரம்பித்தேன் அப்படி கேட்க ஆரம்பிக்கும் முதல் நாள்லேருந்தே நான் வந்து பைபிளில் இருந்த எல்லா கொஸ்டினுக்குமே கேள்வி கேட்க ஆரம்பித்தேன் ஆனால் எல்லா கேள்விக்குமே அவங்க குரான்ல இருந்தோ அதீஸ்ல இருந்தோ பதில் சொல்லவே இல்லை எல்லாமே வந்து அவங்க பைபிளில் இருக்கிற வசனத்துலேருந்தே அவங்க எனக்கு பதில் சொன்னாங்க இப்படி பதில் சொல்லிகிட்டே இருக்கும்போது நான் என்னால் மறுப்பு எதுவுமே சொல்ல முடியும் ஆமாம் பைபிள் இப்படி தானே இருக்குது ஒரு இறைவனை தானே வணங்கணும் நம்ம ஏன் வந்து ஒரு தூ சன் ஆஃப் காடுன்னு சொல்லி இன்னொரு இறைவனை நம்ம வந்து வணங்குறோம் அப்படின்னு நான் யோசிக்க ஆரம்பித்தேன் அப்போ கடைசியாக எனக்குலாம் அந்த கேள்வி வந்து என்னடா ஏன் நம்ம ஓகே எனக்கு இஸ்லாம் பிடிச்சிருச்சி அப்படின்னு நான் மனசு திறந்து ஏற்றுக்கலாம் அப்படிங்கிறப்ப எனக்கு ஒரே ஒரு கேள்வி இருந்தது கிறிஸ்டியன்ஸை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்ஸ் அப்படின்னாலே வந்து ஆகாதவங்க அதாவது அவங்க வந்து அவ்வளோ சீக்கிரமாக அவங்க வந்து ரொம்ப மூர்க்க குணம் இருக்கிறவங்களா இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க ஏன்னா பைபிளில் வந்து இஸ்மாயில் அப்படிங்கிறவங்க வந்து ஒரு துஷ்ட மனுஷனாக இருப்பான் அப்படின்னு சொல்லி தான் வசனம் உண்டு ஆனா அதே பைபிள்ல தான் இஸ்மெயிலோட தாய்க்கு தான் முதல் முதலா கேப்ரியல் இஸ் ஜிப்ரேல் அலே வந்து வகி மூலமா பேசியிருப்பாங்க நீர் என்னை காண்கிற தேவன் அது எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் அப்ப அவர் கேட்டார் அப்படி ஒரு துஷ்ட மனுஷனுக்கு உடைய தாயா இருந்தா அவங்களுக்கு வந்து அந்த சந்ததி அப்பவே அழிக்கப்பட்டுரும் பட்டிருக்கும்ல எதுக்கு அவங்களுக்கு வந்து அந்த நீரூற்ற வந்து கடவுள் வந்து உண்டாக்குனாரு அப்படின்னு கேள்வி கேட்கவும் நான் அப்பவே வந்து இஸ்லாமை ஏத்துக்க ஏத்துக்கிட்டேன் அப்போ அவங்க கிட்ட கேட்டேன் நான் என்ன செய்யணும் இஸ்லாம் ஒரு முஸ்லீமாக நான் வாழணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா ஏன்னா கிறிஸ்டியனாக மாறணும் அப்படின்னு சொன்னால் ஞானஸ்தானம் எடுக்கணும்னு சொல்லுவாங்க நீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கணும் அப்புறம் அந்த அப்பம் அதெல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போ நான் இவங்க கிட்ட எனக்கு என்ன முறை அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்ன விஷயம் ரெண்டே ரெண்டு லைன் நீ சொன்னால் போதுமா அது வந்து என்னென்னா நீ வந்து அர்ஷது லா இல் அல்லா வர்ஷத் அண்ண முஹமது ரசூல் அல்லா அப்படின்னு சொன்னாங்க அந்த ஒரு ஒரு செகண்ட் அந்த களிமாவும் சொன்ன உடனே எனக்குள்ளே வந்து ஏதோ ஒரு பெரிய பாரம் இறங்குன மாதிரி இருந்துச்சு எத்தனையோ நாள் நான் வந்து சர்ச்சில் ஜோம் பண்ணியிருக்கேன் வீட்டில் ஜோம் பண்ணியிருக்கேன் பேரண்ட்ஸோடு ஜோம் பண்ணியிருக்கேன் ஆனால் வந்து ப்ரே பண்ணும் போதெல்லாம் இல்லாத ஒரு மன திருப்தி வந்து அன்னைக்கு அந்த அந்த இர அந்த நைட்டு நான் இரவு தான் வந்து களிமா சொன்னேன் அந்த இரவு வேலையில் வந்து எனக்கு கிடச்சிச்சு அப்போ நான் உண்மையாவே உணர்ந்தேன் ஆமா ஒரு இறைவன வணங்குனாதான் இந்த மனம் மனசுல இருக்கிற இந்த நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நான் முஸ்லீம் ஆகணும்னு விரும்பி முஸ்லீமா ஆயிட்டேன் அப்படி இருக்கும்போது வீட்டை விட்டு எங்க வீட்டுல வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவங்க ரொம்ப கிறிஸ்டியானிட்டியில ஊறி போனவங்க அவங்க கிட்ட வந்து என்னால எதிர்த்து நான் வந்து இந்த மாதிரி முஸ்லீமாக போறேன்னு சொன்னா அவங்க ஏத்துக்க மாட்டாங்க அதனால நான் வந்து வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு ம மத்த குடும்பத்தை மாதிரி நான் வந்து வீட்டுல அப்படி சேர்ந்து இல்லை எனக்கு வந்து எங்க அம்மா அப்பா தம்பி தங்கச்சின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படி இருக்கும் போது ஒரு நாள் நான் வந்து வீட்டை விட்டு அவங்களுக்கு தெரியாம நான் வந்து தாவா சென்டருக்கு வந்துட்டேன் தாவா சென்டர் வந்தோடனே தாவா சென்டர் அலமது இல்லா அல்லாவா எனக்கு வந்து இந்த இடத்த ஏற்படுத்தி தந்தான் ஏன்னா இங்கே தாவா சென்ட்ரில் வந்ததில் முதல் இருந்து இப்போ வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்தையுமே இஸ்லாமை பத்தி தான் நான் படிச்சுட்டு இருக்கேன் ஒவ்வொரு விஷயமும் எனக்கு படிப்பனையா இருக்கு அப்போ முதல் டைம் நான் உள்ள வந்தோடனே தவ பொறுப்பாளர் சொன்னாங்க இந்த மாதிரி நீ எங்களுக்கு வந்து நீ ஆனது வந்து ரொம்ப சந்தோஷமா இஸ்லாமை ஏத்துக்கிட்டது சந்தோஷம் ஆனால் நீ வந்து உங்கள் பெற்றோர் நோவினை செஞ்சுட்டு நீ வந்து இஸ்லாம் முறை மார்க்கத்துக்கு வரதான் நாங்கள் எங்களுக்கு எங்களால் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுக்கு இன்ஃபார்ம் பண்ணோன்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணாங்க இன்ஃபார்ம் பண்ண உடனே எங்க வீட்டில் வந்து அடுத்த நாளே எங்கள் அம்மா அப்பா ஒரு பதிமூணு பேர் வந்தாங்க எங்கள் வீட்டில் எங்கள் சித்தப்பா சித்தி எல்லாருமே வள வந்த வந்தாங்க இப்படி வந்த உடனே வந்து இருபத்தஞ்சி வருஷமாக வந்து எப்படி ஒரு அம்மா அப்பாவை பாசமாக நான் பார்த்தேனோ அதுக்கு நேர்மாராக அன்றைக்கு நான் அவங்கள பார்த்தேன் அவங்க வந்து நான் முஸ்லீம் ஆகிட்டேன்னு சொன்னதை வந்து அவங்களால் ஏற்றுக்கவே முடியல நிறைய விஷயங்கள் பேசினாங்க நடக்காத விஷயத்தெல்லாம் கேட்டாங்க இப்படி இருக்குமா அப்படி இருக்குமா அப்படிலாம் அவங்க வந்து ரொம்ப கற்பனையாக பேச ஆரம்பித்தாங்க ரொம்ப கஷ்டப்படுத்தி பேசினாங்க அப்ப நான் வந்து அப்போ கூட அல்லா வந்து எனக்கு வந்து அல்லாஹ் மேல இருந்த அந்த நம்பிக்கை வந்து என்ன வந்து ஒரு இடத்துல கூட பின்தாங்கி போகாம நான் வந்து தான் இருப்பேன்னு சொன்னோட அவங்க வந்து கோவமா போயிட்டாங்க கோவமா போனோட அடுத்த நாள் வந்து அவங்க கேஸ் கொடுத்தாங்க போலீஸ் ஸ்டேஷன் கோயம்புத்தூர் போனோம் கோர்ட்ல நிறைய விஷயங்கள் அதாவது நான் ஒரு ஒரு கட்டத்துல எங்க எங்கள் வீட்லயே நான் வந்து ஒரு பைத்தியம் அப்படின்லாம் சொல்லிட்டாங்க நான் வந்து பைத்தியம் என் பொண்ணு வந்து பைத்தியம் அப்படின்னு சொல்லிட்டாங்க ஆனா இல்ல அல்லாஹ் ஒரு இடத்துல கூட அல்லாவ நம்பி அதாவது இந்த உலகத்துல இருக்கிற அந்த ஒரே இறைவனை நான் அல்லாஹ் எங்கேயுமே என்னுடைய கண்ணியத்தை வந்து பாழாக்காம எனக்கு எல்லா இடத்துலையுமே வெற்றியை தந்தான் அப்புறம் நான் வந்தேன் அன்னைக்கு சாயங்காலமே பேப்பர்ல அவதூறான விஷயங்கள் போட்டாங்க நான் வந்து ஒருத்தரை விரும்பி தான் இஸ்லாத்துக்கு வந்ததாக சொன்னாங்க அதையும் எங்கள் வீட்டில் வந்து நம்பி அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் நடந்தது ஆனால் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து தாவா சென்டரில் இருந்த ஒவ்வொருத்தரும் எனக்கு வந்து ரொம்ப மன ரீதியாகவும் சரி பொருள் ரீதியாகவும் ஒவ்வொரு இடத்துலையும் எனக்கு வந்து ரொம்ப உதவியாக இருந்தாங்க இப்படியே இருந்துச்சு ஆனால் தாவா சென்டரில் வந்த ஒவ்வொரு நிமிஷமும் எனக்கு வந்து இஸ்லாமை பற்றி படிக்கிறதுக்கு வந்து ஆர்வத்தை கொடுத்தாங்க எவ்வளோதான் உலக பிரகாரமான பிரச்சனைகள் இருந்தாலும் நான் வந்து தாவா சென்டரில் வந்து நான் ரொம்ப அறிவுபூர்வமாகவும் சரி உலரீதியாகவும் நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா மார்க்கம் மார்க்கத்தை தவிர அவங்க இங்கே வேறு எதுவுமே சொல்லித்தர்றதுல மார்க்கம் அதில் நல்ல விஷயங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் உணர்வு பூர்வமாக சொல்லித்தர ஆரம்பித்தாங்க நான் என்ன தான் நான் வந்து இஸ்லாமை ஏற்றுக்கிட்டாலும் என்னால் வந்து முகமது நபி சல்லா அலி வஸ்லாம் மேல வந்து ஒரு முழுமையான அன்பை வைக்க முடியல ஏன்னா நான் வந்து ஜீசஸ் ஜீசஸ் மேலே வந்து ரொம்ப எனக்கு அன்பு ஒவ்வொரு விஷயத்தையும் நான் அவர்கிட்ட தான் பேசுகிற மாதிரி பேசுவேன் அப்படி இருக்கும்போது கூட ஒரு தடவை சொன்னாங்க அவருடைய பொறுமையை பற்றி கிளாஸ் எடுத்தாங்க அப்படி எடுக்கும்போது ஒரு சகாபி வந்து ரசுல்லா கிட்டே கடன் வாங்கின பணத்தை கொடுக்குறேன் நீங்கள் எங்கள் நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போவாங்க ஆனால் மூணு நாள் கழிச்சு தான் அந்த சகாபி திரும்பி அந்த இடத்துக்கு வருவாங்க அப்போ ரசுல்லா வந்து மூணு நாளும் பொறுமையாக அந்த இடத்துல நிற்பாங்க என்னப்பா நீ எனக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க அப்போ நான் அந்த நிமிஷம் நான் உணர்ந்த எவ்வளோ ஒரு பொறுமை கண்டிப்பாக ஒரு சாதாரண மனுஷனால வந்து இந்த மாதிரி ஒரு பொறுமையா இருக்கவே முடியாது உண்மையான இறைவனுடைய தான் இருக்க முடியும்னு சொல்லி அப்பந்தான் நான் வந்து நபி சொல்லா வலைய வசூல் மேல எனக்கு கண்டு வந்துச்சு இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலயும் வந்து நான் நிறைய விஷயங்கள் இங்க கத்துக்கிட்டு இருக்கேன் இப்ப கூட எனக்கு வந்து எங்க வீட்டுல இருந்து என்ன வா கூப்பிட்டு இருக்காங்க இருந்தாலும் வந்து எந்த இடத்துலயுமே வந்து போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வராம அதெல்லாம் என்ன ஒவ்வொரு சைத்தானோட ஊசலாட்ட எல்லா இடத்துல இருந்து என்ன வந்து காப்பாத்திக்கிட்டே இருக்கான் எனக்காக துபா செய்யுங்க எங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு சீக்கிரமா நேர்வழி கிடைக்கணும்னு துபா செய்யுங்க தாவா சென்டரில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைங்களுக்காகவும் துவா செய்யுங்க அலைக்கும் வரமத்தி வர